சிவாஜி ஒரு இந்து சாம்ராஜ்யத்தை நிறுவினார் என்றும் அவர் இஸ்லாமியர்களுக்கு எதிரானவர் என்றும் ஒரு சித்திரத்தை பார்ப்பனிய மற்றும் இந்துத்துவ சக்திகள் உருவாக்கி கொண்டிருக்கின்றன. உண்மையில் சிவாஜி எந்த சூழலில் தனது ஆட்சியை நிறுவினார்? அவரது அரசியல் மற்றும் சமூக சூழல் என்ன?
சிவாஜி ஏறக்குறைய காலனி ஆதிக்கத்தின் ஆரம்ப கட்டத்தில் இருந்த ஒரு தவிர்க்க முடியாத அல்லது மிக முக்கியமான இந்திய அரசில் முக்கியமான இடத்தை வகிக்கின்ற ஒரு நபர். அந்த சிவாஜியை பலர் பல கண்ணோட்டத்தில் பயன்படுத்தி வருகின்றார்கள். அதை பற்றிய ஒரு நமது அணுகுமுறை, நமது கண்ணோட்டம் என்பது எந்த அடிப்படையில் இருக்க வேண்டும்? சிவாஜியை நான் இந்திய சமூக வரலாற்றின் அடிப்படையில் சிறிது பார்க்க வேண்டியிருக்கிறது. இந்திய சமூக வரலாற்றின் அடிப்படையில், அரசியல் வரலாற்று அடிப்படையில் மட்டுமல்ல, இந்திய சமூக வரலாற்றின் அடிப்படையில் பார்க்க வேண்டியிருக்கிறது. சிவாஜி வாழ்ந்த காலம் ஏறக்குறைய அவுரங்கசீப் இந்தியாவை அல்லது முகலாய பேரரசை ஆண்ட காலம். சிவாஜி மராத்தியர், அது மிக முக்கியமான ஒரு அம்சம். அதாவது சூத்திரர். இந்தியாவில் ஒரு அரச பதவியை வகித்த ஒரே சூத்திரர் சிவாஜி என்பதான கண்ணோட்டம் தவறு. இந்தியாவில் சாதனைகள் நிகழ்த்திய பல சூத்திர மன்னர்களில் சிவாஜியும் ஒருவர். இந்து புராணங்களில், அதாவது பிராமணிய புராணங்களில் அவர்கள் ஒன்றை மிக அடிக்கோடிட்டு கூறிக்கொண்டே வந்திருக்கின்றார்கள். அதாவது ஏறக்குறைய கிமு 6ஆம் நூற்றாண்டிற்கு பிறகு அவர்கள் கூற்றுப்படி அரியங்க வம்சம் என்ற ஒன்று மகதத்தை ஆண்டு வந்தது. பிம்பிசாரன், அஜாதசத்ரு போன்ற மன்னர்கள் அதில் ஆண்டார்கள். புராணங்கள் கூற்றுப்படி அந்த மரபுதான் இந்திய துணைக்கண்டத்தை ஆளுகின்ற இறுதியான சத்திரிய வம்சம் என்று குறிப்பிடுகின்றார்கள். அந்த வம்சத்தின் வீழ்ச்சிக்கு பிறகு இந்தியாவில் சத்திரியர்கள் ஆளப்போவது இல்லை என்று கூறியிருக்கின்றார்கள். ஆண்டது கிடையாது என்று கூறியிருக்கின்றார்கள். இனியும் சொல்லப்போனால் தாழ்ந்த குலத்தவர்கள்தான் அரசியலில் முன்னுக்கு வரப்போகின்றார்கள் என்று தீர்க்க தரிசனம் சொல்லுவதைப் போல அதில் குறிப்பிடப்பட்டிருக்கிறது. ஆகவே சூத்திர ஆட்சி என்பது கிமு 6ஆம் நூற்றாண்டுக்கு பிறகே இந்தியாவில் மலர்ந்து விட்டது. சைசுநாகர் அல்லது சிசுநாகர் என்று கூறப்படுகின்ற வம்சம் சூத்திர வம்சம்.
நந்த வம்சம் சூத்திர வம்சம், மௌரிய வம்சம் சூத்திர வம்சம். பின்னால் வருகின்ற அனைத்து வம்சங்களுக்கும் எந்த சத்திரிய பின்னணியும் கிடையாது. இதை மிக நன்றாக நினைவில் வைத்துக் கொள்ள வேண்டும். இந்திய சமூக வரலாற்றில் இந்த 4 வர்ணங்களில் 3 வர்ணங்கள் ஆரிய வர்ணங்கள், அதாவது பிராமண, சத்திரிய, வைசியம் என்று சொல்லப்படுகின்ற 3 பிரிவினரை ஆரிய வம்சங்கள் என்று சொல்லுகின்றார்கள். திரேயி என்று அழைக்கப்படுகின்ற 3 ஆரிய பிரிவுகள். இந்த சூத்திரர்கள் என்ற பிரிவு பின்வேத காலத்தில் ஆரியர் அல்லாதவரை இணைக்கின்ற ஒரு சமூக கட்டமைப்பில் ஏற்றுக்கொள்ளப்பட்ட ஒன்று. சூத்திரர்கள் தொழிற்திறமை மிக்கவர்கள், அவர்கள் உழவர்கள், உழைப்பாளிகள். அவர்களையும் படைகளில் சேர்த்து கொள்ள வேண்டிய அவசியம் ஒரு காலகட்டத்தில் இந்த ஆரிய அரசுகளுக்கு ஏற்பட்டது. அவர்களுக்கு எண்ணிக்கை குறைந்த காரணத்தினால் கிழக்கு பகுதியிலும் தெற்கு பகுதியிலும் விஸ்தரிக்கின்ற பொழுது அதிகமான போர் வீரர்கள் தேவைப்பட்ட பொழுது ஆரிய சத்திரியர்கள் அல்லாத பிறரையும் படைகளில் சேர்க்க வேண்டிய ஒரு கட்டாயம் ஏற்பட்டது. இவர்களை புதிய சத்திரியர்கள் என்று அவர்கள் அழைத்தார்கள். ஆகவே அவர்கள் இனத்தால் ஆரியர்கள் அல்ல, இனத்தால் ஆரியர்கள் அல்லாதவர்கள். அந்த ஆரியர் அல்லாதவரை, கருப்பு நிறத்தவரை இவர்கள் ஏற்றுக்கொள்ள வேண்டிய ஒரு அரசியல் கட்டாயம், சமூக கட்டாயம் ஏற்பட்ட காரணத்தினால் அவர்களும் படை வீரர்களாக சேர்த்து கொள்ளப்பட்டார்கள். ஆனால் சேர்த்து கொள்ளப்படுவதற்காக அவர்கள் இந்த பிராமணர்கள் சில நிபந்தனைகளையும் விதித்திருந்தார்கள். அவர்கள் தங்களை சத்திரியர்களாக ஏற்றுக்கொள்ள, அவர்கள் தங்களை மாற்றிக்கொள்ள வேண்டும். அவர்களுக்கு சத்திரிய அந்தஸ்து தருவதற்காக பிராமணர்களுக்கு சில அவர்கள் மறு உதவிகளை செய்ய வேண்டிய ஒரு கட்டாயம் இருந்தது. அதற்காக சில சடங்குகள், ஆண்டுதோறும் பல யஜ்ஞங்கள் என்பதாகவெல்லாம் அவர்களால் வரையறுக்கப்பட்டன. அவற்றை இவர்கள் நிறைவு செய்தார்கள். இவ்வாறு வந்த புதிய சத்திரியர்களுக்குத்தான் இவர்கள் ஏறக்குறைய சந்திரகுலம் சூரியகுலம் என்று கற்பித்தார்கள். ரிக்வேதத்தில் சூரியகுலமும் கிடையாது, சந்திரகுலமும் கிடையாது. பிறகுதான் இந்த குலங்கள் கற்பிக்கப்பட்டன. இந்த குலங்கள் கற்பிக்கப்படுவதன் நோக்கமே ஆரியரல்லாத புதிய பிரிவினரை பிராமணிய அந்த விழுமியங்களை ஏற்றுக்கொண்ட பிறகு அவர்களை இந்த பிராமண சத்திரியர்கள் ஏற்றுக்கொள்ளுகின்ற ஒரு சூழல்.
அப்பொழுது அவர்களுக்கு ஒரு புனிதம் கற்பிப்பதற்காக ஆரியர்கள் சில தொன்மங்களை உருவாக்கினார்கள். அந்த தொன்மங்களின் அடிப்படையில் தான் சூரியகுலம் சந்திரகுலம் என்பதாகவெல்லாம் கற்பிக்கப்பட்டன. இனியும் பார்க்க போனால் இந்த சூரியகுலம் சந்திரகுலத்தின் முன் தோன்றல்கள் என்று நாம் பார்ப்போம் என்றால், உதாரணமாக சூரியகுலம் என்றால் ராமன், இவர்கள் கூறுகின்ற தொன்மத்து ராமன் சூரியகுலத்தைச் சேர்ந்தவர், ரகுவம்சம் என்று கூறுகின்றார்கள். அதே போல பாண்டவர்கள் சந்திரவம்சம் என்று கூறுகின்றார்கள். இவர்கள் அனைவருமே அடிப்படையில் கருப்பு நிறத்தவர்கள். கண்ணனும் கருப்பு நிறத்தவன், ராமனும் கருப்பு நிறத்தவன். ஆகவே இந்த கருப்பு நிற மக்களை இவர்கள் இந்த ஆரிய கட்டமைப்பில் கொண்டு வருகின்ற பொழுது பிராமணர்கள் அவர்களுக்கு புதிய தொன்மங்களை கற்பித்து புதிய சத்திரியர்களாக மாற்றிக்கொள்கின்றார்கள். அதற்கு பிரதி உபகாரமாக அவர்கள் பிராமணிய புரோகிதத்தையும் முதன்மையும் ஏற்றுக்கொள்ளுகின்றார்கள். இவ்வாறு தான் உருவாயிற்று. ஆகவே இந்தியாவில் உருவான அந்த மிகப்பெரிய அந்த சூத்திர அரசுகள் அனைத்துமே பிராமணியத்தை முதல் ஏற்றுக்கொண்டன. ஆனால் புத்தர் வந்த பிறகு இந்த நிலைமை மாறுகிறது. பிராமணிய தயவில்தான் இந்த புதிய அரசுகள் இருக்க வேண்டும் என்ற நிலைமை மாறுகின்றது. அப்பொழுது அவர்களுக்கு அங்கீகாரம் தருவதற்காக பிராமண மறுப்பு சிரமண சங்கங்கள் வந்துவிட்டன. அதனால்தான் சந்திரகுப்த மௌரியன் பட்டத்திற்கு வந்த பொழுது அல்லது மகாபத்மநந்தன் பட்டத்திற்கு வந்த பிறகு அவனுக்கு என்று எந்த ஒரு பரிகார யஜ்ஞமும் நடத்தப்பட வேண்டிய அவசியமில்லை. எந்த ஒரு பிராமணனுக்கும் இந்த துணிச்சல் வரவில்லை. அவர்கள் அவர்களாகவே பேரரசர்களாக தங்களை மாற்றிக்கொள்ளுகின்றார்கள். சாம்ராட் என்ற பட்டத்தையும் மகாராஜாதிராஜா என்ற பட்டத்தையும் அவர்கள் மிக எளிதாக தங்களை ஏற்றுக்கொள்ள வேண்டும். அதற்காக அவர்கள் பிராமணர்களை நம்பியிருக்க வேண்டிய அவசியம் இருக்கவில்லை. இனியும் பார்க்க போனால் பின்னால் வந்த வம்சங்கள் அனைத்துமே ஆரியர் அல்லாத அவர்களால் தலைமையேற்று நடத்தப்படுகின்ற வம்சங்கள். சாதவாகனர், அசோகர் கல்வெட்டுகள் கூறப்படுகின்ற புலிந்தர்கள், பிட்னிகர்கள், ஆந்திரர்கள், ராஷ்டிரிகர்கள் என்று கூறக்கூடிய பல பிரிவு மக்களும் ஏறக்குறைய இந்த மண்ணின் பழங்குடி மக்கள், தொல்குடி மக்கள். அவர்கள் அரசுரிமை ஏற்கின்றார்கள். அவர்களுக்கு அப்பொழுது சமணம், பௌத்தம் ஆகியவை அவர்களுக்கு ஏற்பு தருகின்ற சூழலில் இருந்த காரணத்தினால் எந்த பிராமணிய புரோகிதமும் அல்லது பரிகார யஜ்ஞங்களும் நடத்தப்பட வேண்டிய அவசியம் வரவில்லை. இந்த ஒரு சூழலை புரிந்து கொள்ள வேண்டும். ஆகவே இந்தியாவில் சூத்திர அரசு என்பது சிவாஜியின் அரசு மட்டுமல்ல என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். விஜயநகர அரசர்களே சூத்திரர்கள்தான்.
ஹொய்சலர்கள், யாதவர்கள், காக்கத்தீயர்கள் இவர்களெல்லாம் சூத்திரர்கள் தான். அதற்கு அடிப்படையாக பார்க்க வேண்டும் என்றால் இந்த பிராமணிய இலக்கியத்தில் வருகின்ற பரசுராமர் கதையை நினைவில் வைத்துக் கொள்ள வேண்டும். பரசுராமர் அவர்கள் கூற்றுப்படி இந்த பரத வருஷத்தில் உள்ள, அதாவது இந்திய துணை கண்டத்தில் உள்ள அனைத்து சத்திரியர்களையும் தன் மடு என்ற ஆயுதத்தால், கோடரியால் அடித்து விட்டார். சத்திரிய குலம் பூண்டோடு ஒழிக்கப்பட்டு விட்டது. ஆகவே சத்திரியர்கள் ஏற்கனவே இல்லாமல் போய்விட்டார்கள், ஆரிய சத்திரியர் இல்லாமல் போய்விட்டார்கள். பல காலம் கழித்து இந்த பிராமணர்களுக்கு ஒரு பாதுகாப்பு, அதாவது இந்த ஒரு அராஜகத்திலிருந்து தங்களை பாதுகாக்க வேண்டும் என்பதற்காக பாதுகாப்பு தரக்கூடிய சத்திரிய அமைப்பு தேவைப்பட்டது. அதற்காக அவர்கள் புதிய ஆரியரல்லாத அரசர்களை அவர்கள் அண்டி அவர்களுக்கு சில பரிகார யஜ்ஞங்களை கூறி அவர்களை அரசர்களாக ஏற்றி இவர்கள் தங்களை ராஜ குருக்களாகவும் புரோகிதர்களாகவும் தங்களை மாற்றிக்கொள்ளுகின்றார்கள். பிராமணியம் தொடர்ந்தது. ஆனால் அரச வம்சங்கள் நிலை மாறிக்கொண்டே வந்திருக்கின்றது. இதை புரிந்து கொள்ள வேண்டும். விஜயநகரத்தின் சங்கம வம்சமும் சாளுவ வம்சமும் துளு வம்சம், அரவீடு வம்சம் ஆகிய சொல்லப்படுகின்ற 4 வம்சங்களும் சூத்திர வம்சங்கள் தான். ஆனால் அவர்கள் பட்டத்திற்கு வந்த பிறகு சத்திரிய பதவி தரப்பட்டது. இன்றும் கூட தெலுங்கு பேசும் இடங்களில் நாம் பார்க்கின்றோம், ராஜுக்கள் என்று அவர்கள் தங்களை சத்திரியர்கள் என்று கூறிக்கொள்ளுகின்றார்கள். சில ரெட்டிகள் தங்களை சத்திரியர்கள் என்று கூறிக்கொள்கின்றார்கள். இவர்கள் தங்களுக்கு தாங்களே சத்திரியர்கள் என்று கூறிக்கொண்டாலும் கூட தமிழ்நாட்டில் கூட சில சமூக பிரிவுகள் தங்களை சத்திரியர்கள் என்று அழைத்துக் கொள்ளுகின்றன. அவர்கள் சத்திரியர்கள் தங்களை அழைத்துக் கொண்டாலும் கூட இனியும் ஒரு சில பிரிவினர் தங்களை தாங்களே பூணூலை அணிவித்தாலும் கூட அவர்களுக்கு அந்த ஆரிய சத்திரியர்களுக்குரிய உரிமைகள், அந்தஸ்து மறுக்கப்படுகின்றன. அவர்கள் உண்மையான சத்திரியர்கள் அல்ல என்று இந்த பிராமணர்கள் தொடர்ந்து சொல்லிக்கொண்டே வருகின்றார்கள். அதற்கு ஒரு உதாரணம்தான் விவேகானந்தர் அது கூற்று. அவர் அமெரிக்கா செல்வதற்காக நிதியுதவி வேண்டி பல மன்னர்களை அணுகினார். ஆனால் அதை பற்றி அவர் குறிப்பிடுகின்ற பொழுது நம்பிக்கை இழந்து கூறுகின்றார். வடநாட்டில் உள்ள அந்த சத்திரியர்கள் அவர்களே கொடுத்த வாக்கை காப்பாற்றுவதில்லை. தென்னாட்டில் உள்ள இந்த மன்னர்கள், குறிப்பாக ராமநாதம் சேதுபதி என்பவரை பற்றி எல்லாம் குறிப்பிடையில் அவர் சொன்னார், இவர்கள் சத்திரியர்கள் அல்ல, அவர் சொல்லுவது சூத்திரர்கள்.
ஆரிய சத்திரியர்களே கொடுத்த வாக்கை காப்பாற்றாத பொழுது இவர்கள் வாக்குறுதியை காப்பாற்றுவார்களா என்று நான் எப்படி எடுத்துக்கொள்ள முடியும் என்று விவேகானந்தர் அந்த வர்ண தர்மத்தில் நம்பிக்கை கொண்டு இந்த சூத்திர மன்னர்களிடம் நம்பிக்கையின்மையை வெளிப்படுத்துகின்றார். அவர்களை பொறுத்தவரையில் தென்னிந்தியாவில் இரண்டு வர்ணங்கள் தான் உண்டு. ஒன்று ஆரியரான பிராமணம், மற்றொன்று ஆரியர் அல்லாத சூத்திர பிரிவு. மற்ற ஏனைய இரு பிரிவும் இவர் இங்கு பலர் தங்களை வைசியர் என்று கூறிக்கொண்டாலும் சத்திரியர் என்று கூறிக்கொண்டாலும் பிராமணிய அடிப்படைவாதிகள் இவர்களை சூத்திரர்களாகவே பார்க்கின்றார்கள். இதை நாம் நினைவில் வைத்துக் கொள்ள வேண்டும். ஆகவே சிவாஜியை இந்தியாவை ஆண்ட, இந்தியாவில் அரசுகளை உருவாக்கிய பல சூத்திரர்களில் இவர் ஒருவர் என்பது மட்டுமல்ல, இந்த முகலாய காலத்தில் ஏற்பட்ட இந்த முஸ்லீம் அல்லாத அரசுகளில் மிக வலிமையான ஒரு அரசாக ஒன்றை அவர் உருவாக்கினார் என்ற உண்மையை நாம் ஏற்றுக்கொள்ள வேண்டும். இது அவருடைய சமூக பின்னணி. இந்த மராத்தியர்கள், சிவாஜி ஒரு மராத்திய பிரிவின் தலைவர். இந்த மராத்தியர்கள் யார்? ராஷ்டிரிகாஸ் என்று கூறப்படிய அசோகர் கல்வெட்டுக்கள் கூறப்படுகின்ற மக்களா அல்லது வேறு பிரிவினரா? ஆனால் அடிப்படையில் இந்த மராத்தியர்களை பற்றி குறிப்புகள் கடந்த 700 ஆண்டுகளாம் பார்க்கின்ற பொழுது அவர்கள் கடினமாக உழைக்கின்ற விவசாய பெருங்குடி மக்கள் என்பது தெரிகிறது. விவசாய மக்கள். இந்த விவசாய மக்கள் பிற விவசாயிகளைப் போல, பிற சூத்திரர்களைப் போல அரசு பணிகளில் இல்லாமல், அரசு அங்கீகாரம் தரப்படாமல் அதிகமான வரிகளால் பாதிக்கப்பட்ட பிரிவினராகவே இவர்கள் ஏறக்குறைய 16ஆம் நூற்றாண்டு வரை இருந்திருக்கின்றார்கள் இந்த மராத்தியர்கள். 14ஆம் நூற்றாண்டுக்கு பிறகு தென்னிந்தியாவில் ஒரு மாற்றம் ஏற்பட்டது. 1300களில் அலாவுதீன் கில்ஜியின் படை மாலிக் காஃபோர் தலைமையில் தென்னிந்தியாவை படையெடுத்தது, சூறையாடியது என்று சொல்லலாம். அது நாடு பிடிக்கும் நோக்கம் கொண்டதல்ல, பொருள் கொள்ளையடிக்கும் நோக்கம் கொண்டது. சூறையாடினார். அப்பொழுது தென்னிந்தியாவில் இருந்த 4 பெரும் அரசுகள் அனைத்துமே இஸ்லாமியர் அல்லாத, இன்றைய வார்த்தையில் சொல்லப்போனால் இந்து அரசுகள் என்று கூறிக்கொள்ளலாம். தேவகிரியை தலைநகராக கொண்ட யாதவ அரசு, அதே போல காக்கத்திய அரசு, வாரங்கலை தலைநகராக கொண்ட காக்கத்திய அரசு, துவார சமுத்திரம் என்பதை தலைநகராக கொண்ட ஹொய்சள அரசு, அதை தமிழ் இலக்கியங்கள் போசளர்கள் என்று குறிப்பிடுவார்கள். துவார சமுத்திரம். நான்காவது அரசாக மதுரையை ஆண்ட பாண்டியர்களை குறிப்பிடுகின்றார்கள். இந்த 4 அரசுகள், இந்த 4 அரசுகளும் சூறையாடப்பட்டன.
ஒருவருக்கொருவர் மோதிக்கொண்டிருந்தார்கள். இங்கே இருந்தவர்கள் ஒவ்வொரு நாட்டிலும் உள்நாட்டு கலகம், ஒருவரை எதிர்க்க மற்றொருவர் அந்நியரை அழைக்கின்ற ஒரு மிக கேவலமான சூழல் இருந்தது. அதனால் இந்த 4 அரசுகளும் மிகப்பெரிய அரசுகளாக இருந்தாலும் கூட அவை நான்குமே மிக எளிதாக சூறையாடப்பட்டன. மாலிக் காஃபூரின் நிபந்தனைகளை ஏற்று அவனுக்கு ஏராளமான கப்பத்தொகையை கொடுத்து தங்களை காப்பாற்றி கொண்டார்கள். பிறகு துக்ளக் ஆட்சி காலத்தில், அது முகமது துக்ளக் காலத்தில் முதன்முறையாக தென்னகத்தை கையகப்படுத்த வேண்டும் என்பதற்காக படையெடுப்பு நடத்தப்பட்டது. அவர் காலத்தில் தான் தக்காணம் இஸ்லாமியர் பிடிக்குள் வருகின்றது. ஏறக்குறைய கர்நாடக பகுதி வரை அவர்கள் விஸ்தரிக்கின்றார்கள். அவர்கள் தங்களது ஆளுநர்களாக இஸ்லாமியர்களை தக்காணத்தில் நிறுவுகின்றார்கள். இந்த ஒரு துக்ளக்கால் ஏற்படுத்தப்பட்ட இஸ்லாமிய அரசை பாமினி பேரரசு என்று வரலாறு குறிப்பிடும். அங்கும் கூட பார்ப்பனிய ஊடுருவலை அந்த பெயரில் பார்க்கலாம். பகமானி என்பது பிராமணா என்பதன் ஒரு திருத்தம் என்றும் கூறுவார்கள். அவர்கள் ஆட்சி செய்கின்ற பொழுதும் ஆலோசகர்களாக, நிதித்துறை அதிகாரிகளாக, அமைச்சர்களாக பிராமணர்கள் பெரும் எண்ணிக்கையில் அங்கே இருந்தார்கள். அந்த பாமினிய அரசு பிறகு ஐந்தாக உடைந்தது. டெல்லியின் அதிகாரத்தை ஏற்க மறுத்தது. அந்த அரசுகள் துண்டு துண்டாக 5 சிற்றரசுகள் இங்கே ஏற்பட்டன. அந்த 5 சிற்றரசுகளில் பேரார் போன்றவை அழிந்து பிறகு 3 பாமினி அரசுகள் இங்கே வலிமையான அரசுகளாக ஏறக்குறைய 150-200 ஆண்டு காலம் ஆட்சி செய்தன. அந்த பாமினி இஸ்லாமிய அரசுகள் தான் அகமது நகர் அரசு, கோல்கொண்டா அரசு, பிஜப்பூர் அரசு. அகமது நகரை ஆண்டவர் நிஜாம் ஷாஹி என்ற வம்சம், கோல்கொண்டாவை ஆண்டவர்கள் குதுப் ஷாஹி என்ற வம்சம், மற்றொரு வம்சம் அதில் ஷாஹி பிஜப்பூரை ஆண்டவர்கள். 3 வம்சங்கள் இருக்கின்றன. இவர்கள் இந்த இஸ்லாமிய ஆளுநர்களாக வந்தவர்கள் துருக்கியர்கள் அல்ல, ஆப்கானியர்கள் அல்ல. அவர்கள் மத்திய ஆசியாவிலிருந்து வந்தவர்கள், சிலர் பாரசீகத்திலிருந்து வந்தவர்கள். அவர்களுக்கு இங்கே அந்த பதவிகள் அளிக்கப்பட்டன. இவர்களை நூற்றவர் என்று கூட கூறுவார்கள், செஞ்சூரியன் என்று கூறுவார்கள். இவர்கள் அந்நியர்கள், புதிதாக இங்கே ஆட்சிக்கு வந்த அது அந்நிய நாட்டுக்காரர்கள். இவர்கள் டெல்லியையும் எதிர்த்து இவர்கள் ஆட்சி செய்தார்கள்.
துக்ளக்கின் ஆட்சியை இவர்கள் மறுத்தார்கள். பிறகு வந்த லோடி ஆட்சியும் எதிர்த்தார்கள், முகலாயர் ஆட்சியை எதிர்த்தார்கள். இவர்கள் இஸ்லாமியம் இவர்களை ஒன்றாக இணைக்கவில்லை. அவர்கள் தனி ஆட்சியை நிறுவி வந்தார்கள். அவ்வாறு அந்நியர்கள் இங்கே இந்தியாவில் அந்நியர்களாவது புதிதல்ல. கல் தோன்றி மண் தோன்ற காலத்திலிருந்து வந்த அந்நியர்களெல்லாம் ஆட்சியாளர்களாக மாறிக்கொண்டே இருக்கின்றார்கள். இவர்களும் ஆண்டார்கள். இவர்கள் ஆளுகின்ற பொழுது இவர்களுக்கு படை வலிமை தேவைப்பட்டது. வரி வசூலிப்பதற்கான உள்ளூர் அதிகாரிகள், மக்களுடன் தொடர்பு கொள்ள வேண்டிய உள்ளூர் அதிகாரிகள் தேவைப்பட்டார்கள், அதிக எண்ணிக்கையில் தேவைப்பட்டார்கள். பொதுவாக நாம் பார்க்கின்றோம், வெளியிலிருந்து ஒருவர்கள் இங்கே வருகின்ற பொழுது உடனடியாக அவர்களை அணுகி அதிகாரத்தில் பங்கு கேட்பவர்கள் பிராமணர்கள். ஆரம்ப கட்டத்தில் இந்த அரசவைகளில் எல்லாம் அமைச்சர்களாக இருந்தவர்கள் பிராமணர்கள். மாதண்ணா, அக்கண்ணா போன்றவர்கள் நிறைய பேர் அப்படி இருக்கின்றார்கள். ஒவ்வொரு அரசவையிலும் பிராமணர்கள் அதிகாரிகளாக இருக்கின்றார்கள். இதே அதிகாரி அமைச்சர்கள் பிராமணர்கள், உள்ளூர் பிராமணர்கள் நிதி வசூல் செய்கின்ற ஜாகிர்தார்களாகவும் இருக்கின்றார்கள். ஆனால் இவர்கள் எண்ணிக்கை போதவில்லை. ஆகவே பாமி இந்த அகமத் நகர், பிஜப்பூர், கோல்கொண்டா ஆட்சியின் போது அவர்கள் ஆட்சி அமைப்பை அவர்கள் வலுப்படுத்திக் கொள்வதற்காக வேறு பிரிவினரையும் நாட வேண்டிய ஒரு அவசியம் ஏற்பட்டது. அப்பொழுது இந்த விவசாய குடி மக்களான மராத்தியர்களுக்கும் வாய்ப்பு தந்தார்கள். இந்த மராத்தியர்களை படைகளில் சேர்க்கின்றார்கள். சில வலிமையான மராத்திய தலைவர்களுக்கு இவர்கள் படைத்தலைவர்களான அங்கீகாரம் கொடுக்கின்றார்கள். சில பகுதிகளை மன்னர் சார்பில் ஆளுவதற்கு, சுல்தான் சார்பில் ஆளுவதற்கு இவர்கள் அனுமதிக்கப்பட்டார்கள். அதே சமயம் வரலாற்றில் முதன்முறையாக இந்த ரெவென்யூ அதிகாரிகளாக, வரி வசூல் செய்கின்ற அதிகாரிகளாக மராத்தியர்களையும் அனுமதிக்கின்றார்கள். மராத்தியர்கள் எழுச்சி என்பது ஏறக்குறைய 14ஆம் நூற்றாண்டின் இறுதியிலிருந்து துவங்குகின்றது. அத்தகைய எழுச்சி பெற்ற மராத்தியர்கள் அகமத் நகர், பிஜப்பூர், கோல்கொண்டா அமைச்சரவைகளில் பெரும் செல்வாக்கு தீண்டலாக இருந்தார்கள். அவ்வாறு அகமத் நகரில் செல்வாக்கு பெற்ற ஒருவர்தான் ஷாஜி பான்சலே. ஆகவே மராத்தியர்கள் மண்ணின் மைந்தர்கள், அடிப்படையில் விவசாயிகள். அவர்கள் படை வீரராவதற்கு பாமினி சுல்தான்கள் ஊக்கமளித்தார்கள். அவர்கள் படைத்தலைவர்களும் ஆனார்கள், நிலப்பிரபுக்களாகவும் மாறினார்கள். இந்த பின்னணி சிவாஜியின் பின்னணி. சிவாஜி ஒரு ஏழை குடும்பத்து நபர் அல்ல. சிவாஜி ஷாஜி பான்ஸ்லேவின் முதல் மனைவியின் மகன். ஆகவே அவரை பராமரிப்பதற்கு பிஜப்பூர் சுல்தான் அவருக்கு அளித்த அந்த நிலம், எஸ்டேட் என்று சொல்லுவார்கள், அந்த பூனா பகுதி பயன்பட்டது.
இந்த ஷாஜி பான்சலேவிற்கு இரண்டு மனைவியர். முதல் மனைவி ஜீஜாபாய், அவருக்கு பிறந்தவர் சிவாஜி. அவரை பராமரித்து வந்தவர் தாதாஜி கொண்டதேவ் என்பவர். இரண்டாவது துக்காபாய். அந்த துக்காபாயின் மக்கள் வேறு இருக்கின்றார்கள். சிவாஜி ஒரே மகன் அல்ல, அவருக்கு ஒன்றுவிட்ட தம்பிகளும் இருக்கின்றார்கள். இவர்கள் அனைவருமே அகமத் நகர் அல்லது பிஜப்பூர் சுல்தான்கள் ஆட்சியில் பெரும் பங்கு வகித்தவர்கள். இந்த சூழல் பார்க்க வேண்டும். ஆகவே சிவாஜி இப்பொழுது வருகின்ற சிவாஜிக்கு என்ன தனித்துவம் என்று பார்க்க வேண்டும். அவருக்கு ஏற்கனவே ஒரு சிறப்பு என்பது மிக செல்வாக்கு பெற்ற ஷாஜி பான்சலேவின் புதல்வர் என்பது. ஷாஜி பான்சலேவுக்கு முதலில் அகமத் நகர், பின்னர் முகலாயர், அதற்கு பிறகு பிஜப்பூர் அளித்த பல நிலப்பகுதிகள் பரந்து கிடக்கின்றன. பெங்களூர் உட்பட, இன்று பெங்களூர் என்று அழைக்கின்ற பெங்களூர் மைசூர் சமஸ்தானத்து பகுதிகள் உட்பட, செஞ்சி உட்பட பல பகுதிகள் அவர்களுக்கு தரப்பட்ட, அதாவது பரிசாக தரப்பட்ட எஸ்டேட்டுகளாக இருக்கின்றன. அந்த பின்னணியும் பார்க்க வேண்டும். ஆனால் அதுவரையில் இவர்கள் சுதந்திரமான மன்னர்கள் அல்ல. வெறும் விவசாய குடிகள் இப்பொழுது பிரபுக்களாக உயர்ந்து விட்டார்கள். இந்த பிரபுக்களில் ஒருவர் இப்பொழுது மன்னராக போகின்றார். இதுதான் அந்த மராத்திய சிவாஜியின் பின்னணி. சிவாஜி இப்பொழுது அவர் நிலைமை என்ன என்று பார்க்கின்ற பொழுது, தன் தகப்பனாரை விட அவருக்கும் தகப்பனாருக்கும் நல்ல உறவு கிடையாது. அவரது தந்தை ஷாஜி பான்சலே தனது இரண்டாவது மனைவி துகாபாயிடம் அதிகமான ஈர்ப்பு கொண்டவர். துக்காபாய்க்கு பிறந்த மக்களிடம் அதிகமான அக்கறை காண்பித்தவர். சிவாஜி ஓரளவிற்கு மனத்தாங்கல் உடையராக இருந்திருக்கின்றார். ஆனாலும் அவரை பராமரிப்பதற்கு என அந்த புரந்தர் கோட்டை உட்பட பல பகுதிகள் அவருக்கு ஏற்கனவே அளிக்கப்பட்டிருக்கின்றன. இந்த ஒரு மனநிலையில் சிவாஜி தன்னாலும் தந்தையின் தயவில் மட்டுமல்ல, தன்னாலும் ஒரு அரச நிலைமையில் அரசியலில் ஒரு முக்கியமான இடத்தை பெற முடியும் என்பதை நிரூபித்து காண்ப விரும்பினார். படிப்பறிவு இல்லாத சிவாஜி அதற்காக தனிப்படையை உருவாக்குகின்ற பொழுது மராத்தியர்களை அதில் சேர்த்தார். மராத்தியர்களோடு நிறுத்தாமல் அந்த படைகளில் கோலி போன்ற பழங்குடி இன மக்களையும் சேர்த்தார். சேர்த்து இவர் கோட்டைகளை பிடிப்பதில் தலையிட்டார். அவரது நோக்கம் தனக்கென அரசை உருவாக்குவதுவே தவிர இந்த இந்தியாவையோ தக்காணத்தையோ இஸ்லாமியர் பிடியிலிருந்து விடுவிப்பதாக என்றுமே இருந்தது கிடையாது.
பார்ப்பனர்கள் இழுத்த இழுப்புக்கெல்லாம் சென்று சிவாஜி பட்ட அவஸ்தைகளும், சிவாஜியை பட்டமளிப்பு விழா என்கிற பெயரில் எப்படியெல்லாம் பார்ப்பனர்கள் அவமதித்தார்கள் என்பதையும் பற்றி அடுத்த வீடியோவில் காண்போம். காத்திருங்கள். நன்றி.